Dravida Munnetra Kazhagam கட்சி வந்து இதே ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்பாக அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நான் தெய்வ திருமணார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை மதுரை விமானத்திற்கு வைப்போம் தெரிவித்து இன்றைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஐயாவினுடைய அந்த கோயிலிலே வைத்து அவர் வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் அது மட்டுமல்ல, டிஎன்டி ஒற்றை சான்றிதழ் கேட்டு நாங்கள் நீண்ட நாளாக போராடி வருகிறோம். ஆனால் அதை இது மதுரை உசிலம்பட்டியிலே அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிரச்சாரத்தின் போது அவர் என்ன சொன்னார்னா, இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் கூட இந்த அரசாங்கம் செய்து தர மறுக்கிறது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் ஒற்றை சான்றிதழ் தருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்று வரைக்கும் அதற்கான எந்த வேலையும் செய்யப்படவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற பொழுதாவது டிஎன்டி மக்கள் அவர்கள் கோரிக்கையை சொல்வதற்கு ஒரு அமைச்சரை சந்திப்பதற்காக எளிமையாக இருந்தது. அண்ணன் செல்லூர் ராஜாக இருக்கட்டும், அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசனாக இருக்கட்டும், அண்ணன் ஆர்பி உதயகுமாராக இருக்கட்டும், அண்ணன் ராஜன் செல்லப்பாவாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடியவர்களை எளிதாக சந்தித்து தங்களுடைய குறைகளை சொல்ல முடிந்தது. ஆனால் இன்றைக்கு யாரிடத்திலும் சொல்ல முடியவில்லை. அவர்களை சந்திப்பதே எட்டா கனியாக உள்ளது. தலைமைச் செயலகத்தில் செயலகத்தில் கூட இது சம்பந்தமாக நுழைய விடுவதில்லை.